ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் 5, ஆறாம் வகுப்பு இலக்கணம் 100 கொஸ்டின் டெஸ்ட்டு. அதற்கான Question Paper இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதற்கான ஆன்சர் கீயும் இதே வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கில் அப்டேட் பண்ணிடுங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்குள்ளே இதற்கான ரேங்க் லிஸ்ட் அப்டேட் பண்ணிடுவோம். டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டு வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? நீங்கள் இது வரைக்கும் நம்மளுடைய Tamil free test batch attend பண்ணல அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனல் வீடியோஸில் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி டெஸ்ட் எல்லாமே வீடியோஸில் அப்டேட் பண்ணிடுவோம். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Question Paper answer key எல்லாமே இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி டெஸ்ட் நம்பர் 5, ஆறாம் வகுப்பு இலக்கணம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் பெய்டு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம சேனலில் நவம்பர் 21ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதற்கான டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் 55 டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் இருக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.